குன்னூரில் டீ கடையில் டீ போட்டுக் கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து தொகுதிகளிலும் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி தொகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். நீலகிரி தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குன்னூர் அருகே உள்ள அரவங்காடு பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவருக்கு அதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது அங்குள்ள டீ கடையில் டீ போட்டுக் கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் குன்னூர் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேற்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குன்னூர் ஒன்றிய செயலாளர் பாரதி ராஜி, ஜகதலா பேரூராட்சி கிளை செயலாளர் போலன், ஜகதலா பேரூராட்சி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆட்சியில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இருக்கிற எம்பி வந்து நமக்காக 10 வருஷமா எம்பியா இருந்திருக்காரு. 10 வருஷமா நம்ம தொகுதிக்கும் பகுதிக்கும் எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை. இன்னொரு வேட்பாளர் ஒருத்தர்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்.